நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு ஒரு தலைப்பின் கீழாக வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சபையின் அஸ்திபாரம். சபைன்னு ஒண்ணு கட்டி எழுப்பப்பட அதற்கு ஸ்திரமான ஒரு அஸ்திபாரம் தேவைப்படுது. இங்க சபைன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கட்டிடம் அல்ல, நாமே ஆவிக்குரிய சபையாக இருக்கோங்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். இப்படி நாம சபையாக இருக்கிறது குறித்தும் அதற்கு ஒரு அஸ்திபாரம் இருக்கிறது குறித்தும் பவுலடியார் ஒன்னு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்துல தெளிவா சொல்லியிருக்காரு. முக்கியமா ஒன்பதாவது வசனத்துல நாமே தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமா இருக்கோம்னு உருவகப்படுத்தியிருக்காரு. இதை நிறைவு செய்யும் விதமாக பதினாறாவது வசனத்துல நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களான்னு சொல்லியிருக்காரு. அப்படியாய் நாமே சபையா இருக்கோங்கிறத இங்க தெளிவா சுட்டி காண்பிச்சிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, இந்த சபைக்கான அஸ்திபாரத்தை பவுலடியார் போட்டதாக இதே அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்றாரு. அது என்ன அஸ்திபாரம் என்று அதற்கு அடுத்தபடியா இருக்கிற பதினொன்றாவது வசனம் தெளிவா சொல்லுது. அந்த வசனத்தை பார்த்தோம்னா, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. அப்போ சபையானது இயேசு கிறிஸ்து என்னும் அஸ்திபாரத்தின் மேல கட்டப்பட்டதாக இருக்குங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவா காண்பிக்குது. இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அஸ்திபாரம்னு சொல்கிறது மூலமாக பவுலடியார் காண்பிக்கிறது அவருடைய சுவிசேஷத்தை அறிவித்தே அநேகர விசுவாசிகளாக்குறாங்க இல்லையா, அந்த சுவிசேஷமானது அஸ்திபாரமாக மாறுது. அந்த சுவிசேஷமே கிறிஸ்துவை பற்றின அறிவிப்பாக இருக்கு. இப்படியாக பவுலடியார் போன்ற அப்போஸ்தலர்கள் முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து நித்திய ஜீவ வசனங்களை பெற்றுக்கொள்கிறாங்க. அப்படி பெற்றுக்கொண்டதன் மூலமாக அவர்களும் அஸ்திபாரமாக மாறுகிறாங்கிறத எபேசியர் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனமும் நமக்கு காண்பிக்குது. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். இந்த வசனத்துல பார்த்தோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மூளைக்கல்னு சொல்றாங்க. அது ஆங்கிலத்துல கார்னர் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இந்த கார்னர் ஸ்டோன்ங்கிறது ஒரு அஸ்திபாரத்துல முதலாவதாக போடப்படுகிறது. அதுவே அஸ்திபாரத்தின் முக்கியமான ஒரு பகுதியா இருக்கு. அந்தபடியாக அவரே அந்த மூளைக்கல்லா இருந்து இந்த அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் நித்திய ஜீவ வசனங்களை நமக்கு பிரசங்கித்து நம்மை விசுவாசிகளாக மாற்றுவதன் மூலமாக அவர்களும் அஸ்திபாரமாக மாறுகிறாங்க. அப்படியாய் தேவனுடைய மாளிகையா இருக்கிற இந்த சபைகள் எல்லாமே முழுவதுமாய் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறதுன்னு சொல்லிட்டு எபேசியர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனமும் நமக்கு காண்பிக்குது. அப்படி நாம எல்லாருமே சேர்ந்து தேவனுடைய பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறோங்கிறத இந்த வசனம் தெளிவுபடுத்துது. இதற்கு மேற்படியா கொடுத்திருக்க இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அவர் மேல் நீங்களும் ஆவினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். அந்தப்படியாக தேவனுடைய சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகளா ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுமே தேவனுடைய வாசஸ்தலத்துல கூட்டி இணைக்கப்பட்டு வருகிறார்கள்.
இப்படியாகவே சபையானது ஸ்திரப்படுகிறது. அதற்கு ஒரு ஸ்ட்ராங்கான அஸ்திபாரமாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்காருங்கிறத இந்த வசனங்கள் நமக்கு தெளிவா காண்பிக்குது. இப்படியாக கிறிஸ்து என்னும் அஸ்திபாரத்தின் மேல கட்டப்படுகிற சபையாக நாம ஸ்திரப்படணும். அப்படி கட்டியிருக்கிற சபைக்குள்ளார கிறிஸ்துவே முழுவதுமாய் உருவாகணும். அதற்காகவே பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்துகிறாரு. கிறிஸ்து நமக்குள்ளார முழுமையாக உருவாகும் போதே நாம நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும். அதனால்தான் பவுலடியார் கலாத்தியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்பவேதனை படுகிறேன்னு சொல்றாரு. அப்படியாய் சபைக்குள்ளார முழுவதுமாய் கிறிஸ்து நிரம்பி இருக்கணும். அவரே அஸ்திபாரமாக போடப்பட்டு நாம சபையாக கட்டி எழுப்பப்பட்டதற்கு பின்பாக கிறிஸ்துவை மறந்து விடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. அவருடைய நித்திய ஜீவ வசனங்களை கை கொண்டவர்களாக அவர் நமக்குள்ளார உருவாகும் அளவும் நாம வேத வசனங்கள்ல வளர்கிறவர்களாக இருக்கணும். அப்படியாய் இந்த சரீரமாகிய சபையானது பரிசுத்தமாக காக்கப்படணும். அதற்காகவே கிறிஸ்து அதற்குள்ளார உருவாகணும். அப்படியாய் இந்த சரீரமாகிய சபையானது பரிசுத்தமாக காக்கப்படணும். இதையே ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுது. அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளும் போது, அவர் நமக்குள்ளார பூர்ணமாக உருவாகும் போது நம்முடைய உடலானது துர்இச்சைகளுக்கு ஏதுவாக இருக்காம பரிசுத்தத்திற்கு ஏதுவாக இருக்கும். இப்படியான ஒரு சபையாக நாம் இருக்கிறோமா? கிறிஸ்து எனும் அஸ்திபாரத்தின் மேல சபையாக கட்டப்பட்டு அந்த சபையானது கிறிஸ்துவை தரித்து கொண்டதாக இருக்கா? அப்படி இருக்கும்போதுதான் நாம தேவனுடைய சித்தத்தின்படி சரியாக செயல்படுகிற ஒரு சபையாக காணப்பட முடியும். அந்தப்படியான ஒரு சபையாக நாம இருக்கணுங்கிறத தான் தேவன் விரும்புகிறாரு. அதற்காக அவர் நோக்கி பார்க்கலாமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இயேசு கிறிஸ்து என்னும் அஸ்திபாரத்தின் மேல கட்டப்பட்ட சபைகளாக நாங்கள் எழுப்பப்பட்டிருக்கோம் தகப்பனே. அப்படியாய் சபையாக எழும்பி கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக காணப்படணும் ராஜா. அப்படியாய் கிறிஸ்து எங்களுக்குள்ளார பூர்ணமாகும் போதே நாங்கள் எங்களுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியுங்கிறத உம்முடைய வசனங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துது ராஜா. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து கிறிஸ்து எங்களுக்குள்ளார உருவாகணுங்கிறத ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாஞ்சிக்கணும் தகப்பனே. அதற்காக உம்முடைய நித்திய ஜீவ வசனங்களை தியானிக்கணும் ராஜா. எங்களுடைய உள்ளார்ந்த மனிதனை அனுதினமும் புதுப்பித்த கிறிஸ்துவை எங்களுக்குள்ளார தரித்து கொள்ளும் தகப்பனே. கிறிஸ்துவின் சிந்தையை எங்களுக்குள்ளார ஆழ கடவுது ராஜா. அப்படியாய் தேவரீர் எங்களை நடத்தி அருளி தேவனுடைய பண்ணையாகவும் மாளிகையாகவும் அவருக்குள்ளார கூட்டி இணைக்கப்பட்ட வாசஸ்தலமாகவும் மாற்றணும் ராஜா. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.